ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத தியானமாக லூக்கா எழுதிய சுவிசேஷம் 2வது அதிகாரம் 51வது வசனத்திலிருந்து 52வது வசனம் வரைக்கும். பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளெல்லாம் தன் இருதயத்தில் வைத்துக் கொண்டாள். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அல்லேலூயா. நாம் இங்கே பார்க்கிறோம் இயேசு கிறிஸ்துடைய கீழ்ப்படிதல். அவர் 100க்கு 100% மனிதனாகவும் 100க்கு 100% தேவனாகவும் இருந்தார். ஆனாலும் இந்த பூமிக்குரிய பெற்றாருக்கு அவர் கீழ்ப்படிந்து வளர்ந்தார், வாழ்ந்தார் என்று வேதம் காண்பிக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் உயர்த்தப்பட வேண்டுமென்றால், நாம் நல்ல நிலைக்கு வர வேண்டுமென்றால், நம் மூலமாக இந்த சமுதாயத்துக்கு, நம் மூலமாக தேவ திட்டம், தேவ சித்தம் நடைபெற வேண்டும் என்றால் ஒன்று நாம் செய்ய வேண்டும். நாம் பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும். எங்களுக்கு மேல் இருக்கிற எந்த தலைமத்துவத்துக்கும் அதிகாரத்துக்கும் நாங்கள் கீழ்ப்படிந்து கட்டுப்பட்டு நாம் நடக்கும் பொழுது இயேசு கிறிஸ்துக்குள் இருந்த நான்கு விதமான அந்த ஆசீர்வாதங்கள், வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையிலும் வரும் என்பதில் சந்தேகம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, இயேசுவானவர் ஞானத்தில் வளர்ந்தாராம், வளர்த்தியிலே வளர்ந்தாராம், தேவ கிருபையிலே வளர்ந்தாராம், மனுஷர் தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இயேசுவை போல ஞானம் உள்ளவர்களாக, வளர்ச்சி உள்ளவர்களாக, தேவ கிருபை உள்ளவர்களாக, மனித தயவு உள்ளவர்களாக, அதுவும் அதிகமாய் விருத்தி அடையக்கூடியவர்களாக வளர வேண்டும் என்றால் நாம் நம் பெற்றாருக்கு முதலில் கீழ்ப்படிய வேண்டும், எங்களுடைய ஊழியர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும், ஆவிக்குரிய தகப்பன்மார்களுக்கு கீழ்ப்படியுங்கள், சபைக்கு கீழ்ப்படியுங்கள், உங்களுக்கு மேல் இருக்கிற எந்த அதிகாரத்துக்கும் கீழ்ப்படிந்து உண்மையாய் இருங்கள். அப்போது கர்த்தர் உங்களை உயர்த்துவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.